துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறேன். சகோதரிக்கு இந்த வருடம் வந்து தொழிலில் இருக்கிறீங்க, மேலதிகாரி உயர் உயர் அதிகாரி சனியானவர் ஏ ஆறில் உட்கார்ந்து உபஜயஸ்தானம், களம், நீங்கள் வெல்லக்கூடிய களம், போட்டியிடக்கூடிய களம் என்பதே ஆறாம் இடம்தான்.
இவங்கெல்லாம்
அந்த இடத்துல சனி கூடிய உடல் ஆரோக்கிய குறைபாடு, சனி உச்சமாக கூடிய வீடு, ஏதாவது வந்து ஒரு அறுவை சிகிச்சை.
உட்கார்ந்து.
ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும் பெண்களுக்கு, நம்மளுடைய இல்லத்தரசிகளுக்கு என்பதை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். இந்த வருடம் வந்து என்னென்ன விஷயங்களை செய்யணும்? ஏன்னா நிறைய கடன் பிரச்சனைமா, உறவுகள் சார்ந்த பிரச்சனைமா, எனக்கு இன்னும் வந்து முப்பத்தைந்து நாற்பது வயது ஆகுது, எனக்கு இன்னும் திருமணமே நடக்கல, ஒரு பொருளாதார நெருக்கடி வந்து கழுத்தை பிடிக்குது, உடல் ஆரோக்கிய குறைபாடு இருக்குது, எனக்கு வந்து ஒரு வீடு வண்டி வாகன யோகம் அமையுமா இப்படின்னு பல்வேறுபட்ட கேள்விகள் இருக்குது. அனைவருக்கும் உங்களுடைய கேள்விகளுக்கான பதில் இந்த பதிவில் இருக்கு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான சக்தி வாய்ந்த பீஜ மந்திரத்தையும் இறை வழிபாட்டையும் இந்த ஆண்டு முழுவதும் கடைபிடிக்கும் பொழுது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களுக்கான பொற்காலமே. துலா ராசி துலா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து ஆவலோடு காத்து கொண்டிருக்கிற என் சகோதரிகளுக்கு ரொம்ப அற்புதமான அட்டகாசமான அதிரடியான பல மாற்றங்களையும் திருப்பங்களையும் கொண்டு வரப்போகுது. நீங்களும் இப்படிதாம்மா சொல்றீங்க, ஆனால் எங்களுக்கு ஒரு வழியே எங்களுக்கு கண்பட்ட தென்பட்டா மாதிரி தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கவலையே வேணாம். இந்த வருடம் நிறைய இன்னல்கள், பிரச்சனைகள், நிறைய கடன் சார்ந்த பிரச்சனை, ஜானியார்னா மனசு இருக்குது, திருமணமே ஆகாமல் இருக்கும், முப்பது வயது கடந்துருச்சுமா அப்படின்னு கவலையோடு கண்ணீர் சிந்த கேட்கக்கூடிய என்னுடைய சகோதரிகளுக்கு இந்த வருடம் கவலையப்படாதீங்க. நைன்டிஸ் கிட்ஸ் பெரும்பாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏழுலலாம் இந்த ராகு கேதுலாம் சம்மந்தப்படுதுன்னா, கேது சம்மந்தப்பட்டா கிறிஸ்டின் கல்யாணத்தையும், ராகு சம்மந்தப்பட்டா நமக்கு முஸ்லீம் கல்யாணத்தையும் நீங்கள் பார்க்குவதும், அதே போல் ரொம்ப நாளாக தடைப்படுது அப்படின்னா இந்த பண ஓலையில் வந்து இந்த பாக்ஸ் மாதிரி விற்கும், அதில் வந்து ஒரு வெத்தலை பாக்கு, பழம், மஞ்சள் கயிறு இதெல்லாம் வாங்கி நீங்கள் வந்து இந்த சுமங்கலிகளுக்கு தானமாக கொடுப்பது, ஒரு ஒன்பது சுமங்கலிகளுக்கு இல்லை ஒரு அஞ்சு சுமங்கலிகளுக்கோ தானமாக கொடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரம் இந்த திருமண தடை நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இனி உங்களுடைய கடன் பிரச்சனை தீர, உங்கள் தொழில் பிரச்சனை தீர, உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்பட, உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார வெற்றியை கொண்டாட என்னென்ன செய்யணும் என்பதை இந்த பதிவுக்கு காண போகிறோம். பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சகோதரிகளுக்கு இந்த வருடம் வந்து தொழிலில் இருக்கிறீங்க, மேலதிகாரி, உயர் உயர் அதிகாரி இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறாங்க, ஒரு முன்னேற்றம் எதுவும் இல்லை, ஒரு ப்ரமோஷனுக்காக நாங்கள் காத்திருக்கிறோமா, ஒரு ப்ரமோஷன் எங்களுக்கு இது வரைக்கும் வரலன்றவங்களுக்கெல்லாம் ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நிறைய விதமான ஒரு முயற்சிகளையும் அதற்கான ஒரு வழிகளை காட்டி கொண்டிருந்தாலும் அடுத்து பத்தில் வரக்கூடிய குரு உங்களுக்கு பதவி பறிபோகுமான் கவலை வேணாம். இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு வந்து நீங்கள் மாறுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். என்ன அலைச்சல் திருச்சல் வேலை பளு இதெல்லாம் தான் கொஞ்சம் வந்து அங்கே ஸ்ட்ரெஸ் ஆகும். ஏற்கனவே அஞ்சில் ராகு இருந்து நிறைய சந்தேகத்தை கொடுத்துட்டு கொண்டிருக்கோம். இதை பண்ணலாமா வேணாவா எல்லாம் அப்படின்ட்டு ஒரு டென்ஷன், ஒரு படபடப்பு, ஒரு குழப்பம் இருக்கும். நல்லா வெல் பிளான், ப்ரிப்பேர் வெல் அப்படின்னு வந்து நீங்கள் நல்லா பிளான் பண்ணும்பொழுது, திட்டமிடல் சிறப்பாக இருக்கும்பொழுது உங்களுக்கு சக்ஸஸ், வெற்றி அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய ஒரு நல்ல ஒரு அதிரடியான ஆழமான உங்களுடைய தொலைநோக்கு பார்வை, உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு புதுவித யுக்திகளெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும் பொழுது plan well, prepare well, you success அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாக இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் தொழில் முன்னேற்றம், மீடியாவில் இருக்கிறவங்களாம் நல்லா ஷைன் ஆகக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு, கலைத்துறை, சின்னத்துறை, பெரிய துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புது புது வாய்ப்புகள் கிடைப்பது, நல்ல ஒரு பெரிய அரசியல் அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு உயர் பதவிகள், நல்ல மினிஸ்டர் போஸ்ட் அளவில் கிடைப்பது, உங்களுக்கான ஒரு வாழ்நாள் சாதனையாளர் விருது உங்களுடைய ஃபீல்டில் வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணுவது, மாணவர்களுக்கு நல்ல கல்வி வாய்ப்பு, வெளிநாட்டு கல்வியிலேருந்து நல்லா ஸ்டேட் போர்டு, சென்ட்ரல் போர்டு எழுதுகிறவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான வாய்ப்புகள் கிடைப்பது, அனைத்துக்கும் அத்தனைக்கும் ஆசைப்படு அடைந்து விடுவாய் இந்த நேரத்தில். அந்த மாதிரி தான் இருக்குது துலாமை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். புத்திர பாக்கியம் இல்லாத என்னுடைய சகோதரிகளுக்கு இறைவனுடைய பெருங்கருணையால் புத்திர பாக்கியம் கிடைப்பது, உங்கள் வம்ச விருத்தி ஆகுது. இதே நீங்கள் வந்து ஒரு ஐம்பது வயதை கடந்தால் பேரம் பேத்தி எடுப்பது, இல்லை பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கணும்னா அந்த திருமணங்களை நீங்கள் வந்து நடத்தி கொள்வது, ஏழு எட்டுலாம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இங்கே கொடுக்காத அளவுக்கு இருக்குது. அதனால் ரொம்ப அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுக்கு சனியானவர் ஏ ஆறில் உட்கார்ந்து உபஜயஸ்தானம், களம், நீங்கள் வெல்லக்கூடிய களம், போட்டியிடக்கூடிய களம் என்பதே ஆறாம் இடம்தான். அந்த இடத்துல சனி உட்கார்ந்து எப்பவுமே உபஜயஸ்தானங்கள்ல அசுப கிரகங்கள் அமர்வது மிகச் சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நோய் இல்லை, கடன் இல்லை, எதிரில்லை அப்படின்னு வந்து உங்களுக்கு உத்தரவாதத்தை அழித்து கொண்டிருக்கின்ற சனி, உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை உறுதியாக்கி கொண்டிருக்க சனி, உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் சர்வைவலை கொடுக்கக்கூடிய சனி, உங்களுக்கு உத்வேகமான ஒரு ஆண்டாக, ஒரு சிறப்பான ஆண்டாக டுவெண்ட்டி சிக்ஸ் உங்களுக்கு இருக்கும்னா அது மிகையே கிடையாது. அற்புதமான ஆண்டு, அருமையான ஆண்டு. இந்த ஆண்டில் உங்களுக்கு நினைக்காத காரியங்கள், நடக்காத காரியங்கள், உங்களுடைய எண்ணிய எண்ணங்கள் எண்ணியவாறு செயல்படக்கூடிய அருமையான காலம். இறை பிரார்த்தனையை நித்தமும் வழிபாடு வைத்து கொள்ளக்கூடிய துலாம் வீறு கொண்டு எழும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நீங்கள் இந்த காலகட்டம் வந்து ஸ்ரீரங்கம் போய் வழிபடுவது, ஒரு வெள்ளிக்கிழமையிலையோ இல்லை நீங்கள் பிறந்த கிழமையிலையோ போய் வழிபடுவது, அங்கே இருக்க பெருமாள், அங்கே இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு படுவது ரொம்ப சிறப்பு. அங்கே இருக்க அந்த பரமபத வாசல்லையும் நின்று வழிபட்டு வந்துருங்க, நல்ல சொர்க்க வாழ்க்கையே கிடைக்கும். அப்படி இல்லை ஸ்ரீரங்கம் செல்லும்போது அந்த பரமபத வாசலான நின்று நீங்கள் வந்து நமஸ்காரம் செய்து கொள்வது, அங்கே இருக்கக்கூடிய ராமானுஜரின் பூத உடலை அமர்ந்த நிலையிலேயே இருக்கும் அது, அதை பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நவகிரக தோஷங்களையும் நீக்கி, கிரக தோஷத்தையும் நீக்கி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையில் வந்து பயணிக்க வைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடை, உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார தடை, உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கிய குறைபாடு, சனி உச்சமாக கூடிய வீடு, ஏதாவது வந்து ஒரு அறுவை சிகிச்சை இல்லை ஒரு ஒரு ஏதாவது நம்மளுக்கு ஒரு வெட்டு காயமாவது ஏற்படும். இவங்களுக்கு ஏதாவது ஒரு நீண்ட நாள் ஒரு நோய்க்காக வைத்தியம் பார்க்கக்கூடியவர்கள் இந்த துலாம். அப்போ உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் வேணும். எப்பவும் பிரபஞ்சத்தோட நம்மளுடைய தொடர்புகளை வைத்துக் கொள்வதற்கு நித்திய பிரார்த்தனை, மெடிடேஷன், யோகா பண்ணக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய சுவாதி எப்பவும் வந்து ஒரு பிரச்சனைலாம் அதிகமாச்சுன்னா திடீர்னு ஒரு செப்பல் கடைக்கு போய் ஒரு செப்பலை வாங்கிருங்க. எப்பப்பெல்லாம் நீங்கள் வந்து போய் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு ஒரு தடவை செப்பலை மாற்றுறீங்களோ உங்கள் பிரச்சனைகளுக்கு அது ஒரு தீர்வாகவும் இருக்கும். எப்போ வானத்தை நோக்கி பேசக்கூடியது, எப்போ வந்து இயற்கை சூழல்லையே இருக்கணும். வானத்தை பார்ப்பது, பச்சை பசுமையான சூழலில் வந்து நடப்பது, அப்படிலாம் பார்க்கும்பொழுது ஒன் ஹவர் நடைப்பயிற்சி வைக்கக்கூடிய துலாம் நல்ல ஒரு ஆரோக்கியம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டம் பெருசாக எதுவும் நோய் கொடுக்குற மாதிரி இங்கே இல்லை, இருந்தாலும் அது தீர்வதற்கான ஒரு வழிமுறைகளையும் உங்களுக்கு வந்து காட்டி கொடுக்கும். கால்சியம் சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது, டைஜஷன் சம்மந்தப்பட்ட உறுப்புகளை வந்து பார்த்து கொள்வது, டெய்லியும் டைஜஷன் ஆகுதா, காரம் ஸ்பைசி உணவுகளை தவிர்த்து கொள்வது, அதே போல் நல்லா கால்சியம் இருந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இயற்கை உணவுகளை எடுத்துக்கொள்வது. உங்களுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உணவுலையும் உங்கள் வாழ்வியல்லையும் நல்ல மாற்றங்களை செய்து கொள்ளும் பொழுது துலாம் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும். ட்ராவலை வந்து பிளான் பண்ணி போயிட்டீங்கன்னா ட்ராவலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்துடும். நல்லா அறிந்தும் நல்லா சிறப்பாக செய்ய தெரிந்த விஷயங்களில் இறங்குறது, குழப்பம் இருந்தால் அதை சம்மந்தப்பட்ட கிட்ட வந்து நீங்கள் கேட்டுக்கொள்வது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். உறவுகளில் இது வரைக்கும் பிரச்சனை, ஏன்னா அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க, துளாராசி பெண்கள் நல்லா ஒரு வெல் ரிச் லுக்காக இருக்கணும், ராயல் லுக்காக இருக்கணும். அவங்களுடைய வெளி தோற்றத்துக்கும் அவங்க அழகுக்கும் அவங்க வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குடும்ப கௌரவத்துக்கு அதே போல் ஃபேமிலி ஸ்டேட்டஸுக்கும் வந்து அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. பொருளாதார ஸ்டேட்டஸும் சிறப்பாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க. அதெல்லாம் இப்பொழுது உயர்வை காட்டக்கூடிய துலாம் ரொம்ப சிறப்பாக தூள் பறக்கும் அப்படின்னு வந்து சொல்லி துலாம் இந்த பதிவில் சொல்லியிருக்கின்ற அந்த மந்திரத்தை சொல்வதோடு மட்டுமல்லாமல் கேட்ட மாத்திரத்தில் இந்த பெருமாள் வழிபாடு, அப்போ போக முடியலனாலும் உங்கள் இல்லங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு பண்ணுவதும், அந்த ஆலயங்களுக்கு ஒரு துளசியோ அங்கே இருக்க தீர்த்தத்தை வாங்கி கொடுக்கும் போதோ உங்களுக்கு நல்ல ஒரு ஃபுல் எனர்ஜி பேக்காக நீங்கள் வந்து பயணிப்பீங்க.
துலாம் ராசி லக்னத்திற்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வெள்ளிக்கிழமை அப்படி இல்லை நீங்கள் பிறந்த கிழமைகளில் உணவு அன்னதானம் வந்து செய்யுங்க. ஒரு ஃபுல் மீல்ஸ் இனிப்போட எலுமிச்சங்காய் ஊறுகாவோட ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோட சில்லறை பணம் பதினோரு ரூபா மேலே வச்சு கொடுக்கக்கூடிய துலாம் வாழ்வில் அனைத்து விதமான ஏற்றங்களையும் கண்கூடாய் காணும். இந்த ராசிக்கான பலனை வந்து நம்ம அருமையாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஒரு திருமணம் சார்ந்த விஷயம், இல்லை குழந்தை பிறப்பு, இல்லை ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணுமா, இல்லை வீடு வண்டி வாகன யோகம் எங்களுக்கு எப்போ கிடைக்கும், எங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கணும் அப்படின்ற தேவைகளுக்கு கீழ்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய ஜாதகங்களை வந்து துல்லியமாக நம்ம ஆராய்ந்து மேற்கொண்டு வந்து நம்ம எப்படி பயணிக்கலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மற்றும் நம்ம இந்த பதிவில் சொல்லியிருக்கிற வழிபாடுகளை எல்லாம் நீங்கள் நம்பிக்கையோடு பின்பற்றும் பொழுது உங்கள் வாழ்க்கை வளமாகும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.